CBI விசாரணைக்காக டெல்லி புறப்பட்டு சென்றார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். இதுதான் இன்னைக்கு breaking news, flash news, cut news, இந்த என்னது இந்த கார்டெலாம் போடுவாங்களே அது எல்லா நியூஸுமே இன்னைக்கு அது மட்டும்தான், வேற எதுவும் பெருசா ஓடாது. இன்றைக்கு விசாரணைக்காக ஆஜராகி இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கும் அந்த விசாரணை தொடரலாம், தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று மாலை சம்மன் கொடுத்து நாளைக்கு வரணும் அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் நடந்த அந்த ஒரு துயர சம்பவம். இதுல 2 பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஒன்னு, நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்கள் தவெகவினர், தவெகவினர் தான் பாதிக்கப்பட்டவர்கள். இன்னொரு தரப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிய காவல்துறை. இந்த ரெண்டு தரப்புக்குமான ஒரு சட்ட போராட்டம் தான் இந்த CBI விசாரிக்கக்கூடிய உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் அமைக்கப்பட்ட CBI விசாரிக்கக்கூடிய இந்த விசாரணை வளையம். முக்கியமா நம்ம கரூர் சம்பவம் ரொம்ப நிறைய நம்ம பேசணும். அதுல இருந்த சின்ன சின்ன சட்ட நுணுக்கங்கள்லாம் நமக்கு தெரிந்த அந்த ஒரு சட்ட ஞானத்தை வச்சு நம்ம நிறைய அலசி பார்த்தோம். நிறைய ஆதாரங்களை நம்மளும் வெளியிட்டு இருந்தோம். நம்ம சொன்ன பல கருத்துக்கள் நீதிமன்றங்கள்ல அது திரும்ப ஒழிச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. முக்கியமா சென்னையில ஒரு தனி நீதிபதி குறிப்பிட்டு கொடுத்த ஒரு தீர்ப்பின் பின்னணியில எப்படியெல்லாம் இங்க மீடியா ட்ரையல் நடந்தது, இந்த மீடியாக்கள் முன்னாடி அரசு தரப்பு ஊழியர்களும் அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சரும் எப்படி உட்காந்துக்கிட்டு அதுக்கு ஒரு கதை கட்டினாங்க, இது எல்லாமே நம்ம வந்து அப்பட்டமா நம்ம பார்த்தோம். தெருவுக்கு தெரு தமிழ்நாடு முழுக்க ஒரே பேட்டர்ன்ல, ஒரே ஃபாண்ட்ல, ஒரே மாதிரி பேக்ரவுண்ட்ல 41 உயிர்களை கொன்ற கொலைகாரர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்டர் ஓட்டுன திமுகவினர் மீது இதுவரை ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இந்த தமிழக அரசையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அன்றைக்கு அதே வழக்குல அந்த நீதிபதியை பற்றிய கருத்துக்களை, எதிர்மறை கருத்துக்களை, அவதூறுகளை, இல்ல அவரை பத்தின ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தின விஷயங்களை விமர்சித்து பேசியவர்கள் கைது செய்யப்பட்டதையும் பார்த்தோம். இப்போ சமீபத்துல ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை சாதியை குறிப்பிட்டோம், அவருடைய பின்னணி குறிப்பிட்டோம், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறிப்பிட்டோம், புத்தகமே வெளியிடக்கூடிய அளவுக்கு இங்க நடக்கிறவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கக்கூடிய பாரபட்சம் பார்க்கக்கூடிய இந்த அரசையும் நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமாக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு சர்வாதிகார போக்குல நடக்க முடியுன்றதுக்கு இந்த கரூர் சம்பவம் முக்கிய உதாரணம். அதற்கான இன்னைக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இதை வந்து சம்மன் கொடுத்து சிபிஐ வழக்கு, சிபிஐக்கு இந்த வழக்கு மாறினதுல இருந்து எவ்வளவு பேர் இந்த வழக்குல விசாரிக்கப்பட்டிருக்காங்கன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளவு பேரும் ஒன்னும் தண்டாலடியா வீடு புகுந்து தேடி பிடிச்சி நடுராத்திரில போய் அரெஸ்ட் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணல. சம்மன் கொடுத்தாங்க, விசாரணைகள்லாம் ஆஜராயிட்டாங்க. இதே முறையை தமிழ்நாட்டில் இங்கே அமைக்கப்பட்ட அந்த SITயோ இல்ல இங்கே அமைக்கப்பட்ட அந்த தனிநபர் நீதிமன்றமோ பாரபட்சமின்றி பொதுவாக மக்கள் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க நடுநிலையோடு விசாரித்திருந்தால் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு சென்றிருக்காது, இங்கேயே நடந்திருக்கும். ஆனால் இவர்கள் செய்த எல்லா ஒருதலை பட்சத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க உச்ச நீதிமன்றம் சென்ற தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைத்த உரிய நடுநிலையான விசாரணை தான் இது. இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டதுனாலே ஐயோ குற்றம் சாட்டிட்டாங்க பாத்தீங்களா, தமிழக அரசு கூட அவர் அழைக்கல, நீங்க வந்து CBIக்கு போய் அவங்க மாட்டிக்கிட்டாங்க, பாஜக NDA கூட்டணியில வராம உங்களை வெளியே விடாது, நீங்க தெரியாம போய் மாட்டிக்கிட்டீங்க, அனுபவம் இல்லாம போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு இங்க சிலர்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது என்னன்னா, இப்ப வந்து இந்த விசாரணை வளையத்தை மையமா வச்சு தமிழக வெற்றி கழகத்தை NDA கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்க போறாங்களாம். எப்படி ஜனநாயகனுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அதை வெளிவர விடாம செஞ்சு அந்த ஜனநாயகன் படத்துக்கு கொடுத்துக்கிற அழுத்தத்தினால நீங்க NDAக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பாஜக இழுக்குதுன்றத இவங்க நரேட்டிவ் செட் பண்றாங்களோ, இதே வாய்கள் தான் முன்னாடி என்ன சொல்லுச்சுன்னா, பாஜக RSS பெற்றெடுத்த பிள்ளை தான் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அப்படின்னாங்க. அப்போ ஒண்ணு அது பொய், இல்ல இது பொய், எது உண்மைன்னு நீ முதல்ல டிசைட் பண்ணிட்டு வா. இந்த அயோக்கியத்தனமா இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காது. அதுதான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு அப்படியே வந்து கால் நடுங்கி விட்டது, உதறி விட்டது. நாங்க இவன் தான் காலை பிடிச்சி தொங்கி பார்த்தான் போல விஜய் அண்ணா கிட்ட போய், அண்ணா நான் உங்க கொஞ்சம் காலை கொஞ்சம் கொடுங்க, நான் கொஞ்சம் தொங்கி பாக்குறேன், ஏன்னா அது ஆடுதா நடுங்குதா அப்படின்றத நான் பார்க்கணும்னு சொல்லி பக்கத்துல இருந்து காலை பிடிச்சி தொங்கி பார்த்தா மாதிரியே இங்க வந்து நிறைய டெம்ப்ளேட் எல்லாம் வச்சு சிலர்லாம் மஞ்சள் பத்திரிகை நடத்துறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள பத்தி நம்ம பேச தேவையில்லை. இது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நடக்கக்கூடிய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் விதமாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக அனைவரும் போய் ஆஜராயிருக்காங்க, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க, கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. இப்போ அந்த நிகழ்ச்சியின் நாயகன் தளபதி விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்து அவருக்கு சில கேள்விகள் இருக்கு. அவர் அவர் மூலியமாக என்ன பார்த்தார் அப்படின்றத அவர் வாயால ஒரு வாக்கு மூலமா வாங்கி பதிவு பண்ண வேண்டியது CBIயின் கடமை. இதை செய்யாமல் விட்டால் இந்த விசாரணை முழுமை பெறாதுன்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். கண்டிப்பாக விஜய் அண்ணா சம்மன் கொடுத்து அழைக்கப்படுவார். இன்னொன்னு சொன்னேன், செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இதுல தொடர்பு இருக்கிறதாக பல ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. அவரையும் சம்மன் கொடுத்து விசாரிக்காமல், இல்லை என்றால் அவருக்கு சம்பந்தப்பட்ட அந்த PAO இல்ல அமைச்சர் கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள் சிலரோ விசாரிக்கப்படாமல் இது முழுமை அடையாது அப்படின்றத நான் தெளிவா சொல்லியிருந்தேன். அதுவும் நடக்கும். ஏன்னா இங்க ஒரு தரப்ப வந்து CBI விசாரிக்கிறத மட்டும் அப்படியே பட்ட இதுவா போட்டு பல பல பலன்னு பிரேக்கிங் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் அந்த மாவட்ட ஆட்சியரை அழைத்து விசாரணை நடத்தியதை பேசவில்லை, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை அழைத்து விசாரணை நடத்தியதை பேசவில்லை, DSP அழைத்து விசாரணை நடத்தியதை பேசவில்லை, அந்த inspector IO of the case அவரை அழைத்து விசாரணை நடத்தியதை பேசவில்லை. இது எல்லாம் நடந்திருக்கு. திரும்ப திரும்ப விசாரிச்சிருக்காங்க. முக்கியமா அந்த வாகனத்தை ஓட்டிய டிரைவரை விசாரிச்சிருக்காங்க, பிரச்சார வாகனத்தை ஓட்டியவர். அந்த பிரச்சார வாகனத்தை இப்ப ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி இவ்வளவு பேர் கூட்டத்துல இந்த வண்டி போயிட்டு வெளியே வந்திருக்கு, இந்த வண்டியில யாராவது சிக்கி உயிர் இழந்திருக்காங்களா, அது எப்படி இந்த வண்டியில யாரும் சிக்காம அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் அந்த கோணத்திலையும் விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இந்த CBI விசாரணைய நம்ம உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நடக்கிறது ஒரு சம்பிரதாய நிகழ்வு, ஒரு விசாரணை தான். அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அனுப்ப போறாங்க. கைது பண்ணிடுவாங்க, தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னா இங்க ஒரு FIR போட்டாங்கல்ல, இந்த இன்ஸ்பெக்டர் கரூர் இன்ஸ்பெக்டர் ஒரு FIR போட்டார்ல, அதுலயே 7 வருடங்களுக்கு மேலாக சிறை தண்டனை அடையக்கூடிய அளவுக்கான குற்ற நிகழ்வுகள் அந்த செக்ஷன்ஸ் போடல. அவர்களை நீங்க கைது பண்ணி விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இவர்கள் அந்த மாவட்ட செயலாளரை எப்படி நடத்துனாங்க, பக்கத்து மாவட்ட செயலாளரை எப்படி நடத்துனாங்க, அது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு அந்த எஃப்ஐஆரையே இங்க ஸ்க்ரூட்னி பண்ற அளவுக்கு CBIல விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. முக்கியமா எஃப்ஐஆர்ன்றது எவ்வளவு முக்கியம் தெரியும். அந்த எஃப்ஐஆர்ல எழுதக்கூடிய தகவல்ல தமிழக வெற்றி கழகம்ன்றதையே தவறாக அங்க எழுதக்கூடிய அளவுக்கு தான் அங்க அவசர அவசரமா அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்டிருக்கு. மேலும் அந்த இன்ஸ்பெக்டர் எந்தெந்த அதிகாரிகள்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு, இவர்களுக்கு எங்கெங்க இருந்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்தது, வாக்கி டாக்கியோட டிரான்ஸ்மிஷன்ஸ் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்து தான் இங்க இந்த நிகழ்வுக்கான நடந்த காரணத்தை விளக்குவாங்க. இதுல யாருக்கும் குற்றம் இவர் தான் செஞ்சாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பா எங்கெல்லாம் தவறு நடந்திருக்கு இதையெல்லாம் திருத்திக்கணும் அப்படின்றத கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்டா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வச்சு இங்க அரசியல் பண்ணலாம், இவன் தான் கொலைகாரன்னு திரும்ப திரும்ப மீடியால உட்காந்து பேசலாம், எவனும் கேட்கறதுக்கு நாதி இல்ல, திரும்ப எவனாவது பேசினானா அவன் மேல வழக்கு போடலாம் அப்படின்ற ஒரு மன்னர் மனப்பான்மையில, பாசிச மனப்பான்மையில, அராஜக போக்குல, சர்வாதிகார போக்குலதான் இங்கே ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு ஊதுகுழலாக உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் வேடம் போட்டு, ஊடகவியலாளர் வேடம் போட்டு இன்னைக்கு உட்காந்து ஊடகத்துல என்ன சொல்லுவாங்க, அது குண்டாஸ் வேலை, அதை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் பேசுவாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு பொறுமையா இதை ஹேண்டில் பண்ணுமோ அந்த அளவுக்கு பொறுமையா ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ அவர்கள் வார்த்தையை விட்டால் நம்மளும் வார்த்தையை விட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் அண்ணா இன்னைக்கு CBIல என்ன விசாரணை நடக்குது, வெளியே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம இன்னொரு காணொலியை இன்னைக்கு மாலை இல்லைன்னா இரவு பார்க்கலாம். நன்றி. நான் உங்க வேலூர் NKR.